கட்சி ஆரம்பிச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்காம ஏன் போனாரு? கட்சி ஆரம்பிச்சு ஈரோடு கிழக்குல அதே அங்கே கடப்பாறை இருந்துச்சுல, அங்கே வந்து நிற்க வேண்டியது என்ன? கடப்பாறை பிறந்த ஊர்ல திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தானே மோதிச்சு ஈரோடு கிழக்குல. எல்லாரும் போயிட்டாங்களே. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா வரல, ஆண்ட பாயே அதிமுக வரல. களத்துக்கே வராதவர் களத்தை பத்தி பேசுறதா ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. களத்துக்கு ஏன் வரல? இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உங்க கொள்கை எதிரியை வீழ்த்த நீங்க எவ்வளவு களத்துக்கு வந்தீங்க? அதெல்லாம் சிரிச்சுட்டு போயிடணும், அப்படியே வச்சுட்டு சிரிச்சுட்டு போயிடணும்.
ஈரோடு கடப்பாறை பெரியார்னு யாரை சொன்னார்னு
ஈரோட கடப்பாறைன்னா யாரை சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியாமையா கேட்குறீங்க? ஈரோட்டு கடப்பாறை அதெல்லாம் தம்பி, அதெல்லாம் துருப்பிடிச்சு போய் துருப்பிடிச்சு பழைய இரும்பு பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு.
இல்ல, அதை மறைமுகமா விமர்சிக்கிறாரு. அது நேரடியா உங்களை விமர்சிக்கிறதுக்கோ இல்ல திமுகவை மட்டும்தான்.
நீங்க போய் கடப்பாறை இன்னும் கம்பின்லாம் சொல்லிட்டு என்னடா துருப்பிடிச்சு பழைய இரும்பு பாத்திரங்களுக்கு பேரிச்சம்பளம்னு அதை தூக்கி போட்டாச்சு. இதெல்லாம் வேற ஏதாவது உருப்படியா கேளுங்க. காலையிலே ஒரு
சார், தீய சக்தி யாரு சார்? திமுகவா பிஜேபியா இல்ல தூய சக்தி யாரு
ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் எல்லாமே தூய சக்தி ஆயிரும். சலவைக்கு போட்டு வாங்கிட்டீங்கன்னா சரிடா, வெளுக்கு போட்டு வாங்கினீங்கன்னா தூய சக்தி தீய சக்தி அதெல்லாம் உங்களுக்கு தெரியாததா? அதுல யாரு தீமைன்னு? தீமைனா எது தீமைன்னு சொல்லணும். எதனால இது தீய சக்தி, எதனால தீய சக்தி? அது என் தம்பிக்கு இப்பதான் தெரிய வருதுங்கிறத நினைக்கும் போது வியப்பா இருக்கு. அவரே இருபத்தி ஒண்ணுல போட்டு போட்டேங்கிறப்ப சொல்றாருல, என் ஓட்டையும் உங்க ஓட்டையும் வாங்கி நம்மளை ஏமாத்திட்டாங்க. அப்ப தெரியலையா தீய சக்தின்னு? அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, ஐயா எம்ஜிஆர் சொன்னாங்கன்னா அவங்க அப்பவே சொல்லிட்டாங்க. அது ஏன் இப்பதான் அவருக்கு நினைவுக்கு வருது? இவர் வாக்கு செலுத்தும் போது ஏன் வரல?
சார், அவரு எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறது அதிமுக ஓட்டெல்லாம் கவரலாங்கிறதுக்காக பேசுறது.
யார் ஓட்டையும் யாரும் எடுத்துட்டு போங்க.
சார்? இந்த திருப்பரங்குன்றம்.
அண்ணன் சொல்றேங்க, இங்க எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு, அது ஐயா ஈவேரா அவர்களுக்கு, தாத்தா காமராஜுக்கு, அம்மா எங்க அம்மா அஞ்சலைக்கு, இப்படி இல்லை இவங்களுக்கெல்லாம் இல்லை. இப்ப தம்பி நினைச்சுக்கிட்டு இருக்காரு இந்த கொள்கை தலைவர்களுக்காக இந்த மக்கள் கூடுறாங்க. அவரு அவரை பார்க்க வந்து கூடுறாங்க, அவ்வளவுதான். திமுகவின் கொள்கைக்கு ஓட்டு போடுறாங்களா யாராவது சொல்லுங்க தம்பி? திமுகவின் கொள்கைக்கு ஓட்டா, அதிமுகவின் கொள்கைக்கு ஓட்டா? கொடியில அண்ணா இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, அதுக்கு ஓட்டா? நீங்க கொடுக்குற நோட்டுக்கு ஓட்டு. அப்படி பார்த்தா இங்க யாருக்கும் ஓட்டு இல்லை, காந்திக்கு தான் ஓட்டு. ஏன்னா நீங்க கொடுக்குற நோட்டுல காந்தி இருக்காப்ல, அந்த நோட்டுக்கு தான் ஓட்டு. அதனால சும்மா வீண் கொள்கை பேசி யார் வாக்கு கேட்கிறா?